ரீசெண்டா ஒரு சில நாட்களாக சமூக வலைத்தளங்களை திறந்தா வருகின்ற விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த Neeya Naana ப்ரோக்ராம்ல நடந்த அந்த Dog Episode, அந்த நாய் எபிசோட். அந்த நாய் எபிசோட்ல வந்து அந்த நாய்களை விரும்புகிற நபர்கள் ஒரு செட்டும், நாய்களால பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒரு செட்டும் இருந்து நிறைய விஷயங்கள் வந்து காய்ச்சிருந்தாங்க. அது எல்லாமே பார்த்தோம்னு சொன்னா அதுல நிறைய பாயிண்டான, நிறைய உண்மையிலேயே பெருமதியான விஷயங்களும் இருக்குது, சில நிறைய தேவையற்ற விஷயங்களையும் வந்து அதுல காய்ச்சிருந்தாங்க. அது சம்பந்தமா நிறைய மீம்ஸ், நிறைய ட்ரோல்ஸ், நிறைய வீடியோஸ் வந்து நிறைய ரீல்ஸ் எல்லாம் வந்து இப்போ நாங்கள் சமூக வலைத்தளத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நாங்க என்ன கேட்க போறோம்னு சொன்னா, இந்த நாய்கள், நாய் என்று சொல்றது வந்து நான் இந்த வீட்டுல வளர்க்குற நாய், இந்த வீட்டை வந்து நாங்க ஏற்கனவே இந்த தடுப்பூசி எல்லாம் போட்டு வளர்ப்போம் தானே, அந்த நாயை வந்து நான் சொல்ல வரையில தெருநாய்கள், தெருவில் நிக்கிற பராமரிப்பு, யார்கிட்ட பராமரிப்பும் இல்லாம தெருவில் நிக்கிற நாய்கள். இந்த தெருநாய்களால நம்மளுடைய யாழ்ப்பாணத்துக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, நம்மளுடைய யாழ்ப்பாணத்துல இருக்கிற மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்குது, என்னென்ன விளைவுகளை இந்த தெருநாய்கள் ஏற்படுத்தி இருக்கின்றது ரெண்டு விஷயங்கள் தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், என்ன விஷயம்னு சொன்னா, இந்த தெருநாய்களால பார்த்தோம்னு சொன்னா, அதாவது யார்கிட்ட பராமரிப்பும் இல்லாம யாருமே வந்து உரிமை கூறாம யாழ்ப்பாணத்துல மட்டுமில்லை இலங்கையில நிறைய லட்சக்கணக்கான தெருநாய்கள் இருக்கின்றன. யாழ்ப்பாணத்துல பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 2500க்கும் அதிகமான தெருநாய்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட 2500 தெருநாய்கள் வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கின்றது. இந்த தெருநாய்களால யாழ்ப்பாணத்துல இருக்கிற மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர் யுவதிகளுக்கு, இந்த வாகனம் ஓடுறார்கள், பைக் ஓடுறார்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா நிறைய பிரச்சனை, நிறைய விபத்துகளை வந்து இந்த தெருநாய்கள் ஏற்படுத்தி இருக்கின்றது. 2020ஆம் ஆண்டுல இருந்து 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியில பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்துல மட்டும் 15,000 பேர் வந்து விலங்கு கடியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது 15,000 பேருக்கு வந்து விலங்கு கடி ஏற்பட்டிருக்குது. இந்த 15,000 விலங்கு கடியில பெரும்பான்மையான விலங்கு கடி வந்து எதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த தெருநாய்கள். இந்த தெருநாய் கடிச்ச கேஸ் தான் பெரும்பான்மையா இருக்குது. இதுலயும் பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 1554 விஷயங்கள் வந்து, அதாவது இந்த தெருநாய்களால, இந்த ரோட்ல நிக்கிற இந்த தெருநாய்கள் ஏற்படுத்தின அச்சுறுத்தல், இந்த தெருநாய்கள் ஏற்படுத்தின பிரச்சனைகள், இந்த தெருநாய்கள் ஏற்படுத்தின தாக்குதலால பார்த்தோம்னு சொன்னா நிறைய விபத்துகள், மோட்டார் பைக் விபத்துகள் வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த தெருநாய்கள் ஏற்படுத்த பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, நாங்க பைக் ஓடி கொண்டு போய்க்க பின்னால கலைச்சு கொண்டு வாரது, பைக்கு குறுக்கால பாயிறது, இப்படியான விஷயங்கள், வாகனத்துக்கு குறுக்கால பாயிறது, இப்படியான விஷயங்களால பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 1554 விபத்துகள் வந்து பதிவாகி இருக்குது யாழ்ப்பாணத்துல மட்டும் நான் சொல்றது. ரைட், இது மட்டும் இல்ல, இந்த மிகப்பெரிய ஒரு நோய் ஒன்று இருக்குது, ரேபிஸ் சொல்லப்படுகின்ற ஒரு நோய். அந்த நோய் வந்து நிறைய விலங்குகளால பரவுது. குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா தெருநாய்களாலையும் அதிகமாகவே பரவுது. ஏன்னு சொன்னா மற்ற விலங்குகளாலையும் பரவுறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. ஆனா இந்த தெருநாய்களை பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய கூடவே, அது நாங்க ரோட்ல போனோம்னு சொன்னா ஒரு 100 மீட்டருக்குள்ளேயே வந்து நாங்க ஒரு 15-20 தெருநாய்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி இந்த தெருநாய்கள் அதிகமா இருக்கிறதால இந்த தெருநாய்களால இந்த ரேபிஸ் நோயானது பரவுறதுக்கு நிறையவே சந்தர்ப்பம் இருக்குது. 2024ஆம் ஆண்டு போன வருஷம் மட்டும் பார்த்தோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல 5 பேர் வந்து இந்த ரேபிஸ் நோயால பாதிக்கப்பட்டு இறந்திருக்கிறாங்க. இதுல போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஒரு 62 வயதான பெண் ஒருவன் வந்து இறந்திருக்கிறாங்க இந்த ரேபிஸ் நோயால. இது எல்லாமே பார்த்தோம்னு சொன்னா இந்த தெருநாய்களால தான் அதிகமாக பரவுகின்றது, தெருநாய்களால தான் அதிகமான விபத்துகளும் ஏற்படுகின்றது. சரி, இப்படி யாழ்ப்பாணத்துல இந்த தெருநாய்கள் எவ்வளவு பிரச்சனை ஏற்படுத்துது தானே. இதுக்கு அரசாங்கம் என்ன சட்ட நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க? அரசாங்கம் இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு, இந்த தெருநாய்களால மக்களுக்கு பிரச்சனை வராமல் ஏற்படுறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா 1794ஆம் ஆண்டு ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. என்ன விஷயம்னு சொன்னா, இந்த தெருநாய்களை பிடிக்கிறதுக்குன்னு சொல்லி சில அதிகாரிகளை நியமிச்சு, அதாவது ரோட்ல நிக்கிற நாய்கள், வீட்டுக்குள்ள இருக்கிற நாயில ரோட்ல நிக்கிற நாய்களை பிடிக்கிறதுக்குன்னு சொல்லி சில அதிகாரிகளை நியமிச்சு அந்த நாய் எல்லாத்தையும் பிடிச்சிருவாங்க. பிடிச்ச பிறகு அந்த நாய் ஒருவேளை நம்ம வீட்டுல வளர்க்குற நாய் கூட சில சமயம் ரோட்ல போய் நிற்கும். அப்படியான டைம்ல அந்த நாய் பிடிபட்டிருந்தா அந்த உரிமையாளர் போய் அந்த நாயை உரிமை கோரினா அவரிடம் வந்து அந்த நாய் ஒப்படைக்கப்பட வேண்டும். அப்படி குறிப்பிட்ட நாட்கள் வச்சு பார்த்து யாருமே உரிமை கோரவில்லைன்னு சொன்னா அந்த நாய்களை எல்லாம் அழிக்க வேண்டும்னு சொல்லி 1794ஆம் ஆண்டு ஒரு விஷயம் வந்து இலங்கை அரசாங்கத்தால நடத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா 1961ஆம் ஆண்டு கால பகுதிகளில், அதாவது இந்த சட்டம் வந்து இந்த நடைமுறை வந்து கொஞ்சம் மாறுபடுது. 1961ஆம் ஆண்டு கொஞ்சம் மாறுது. என்னன்னு சொன்னா, நம்ம வீட்டுல வளர்க்குற நாய்கள் சில வேளை வந்து ரோட்ல போய் நிற்கும். அதனால வந்து இந்த நாய்களை பிடிக்கிற அதிகாரிகள் வார நேரம் வந்து அது பிடிபட்டு போய் பிறக்குதுதான். இதனால பார்த்தோம்னு சொன்னா என்ன செய்யறாங்கன்னா, வீட்டுல வளர்க்குற நாய்களையும் கொண்டு போய் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செஞ்ச பிறகு அந்த நாய்களுக்குன்னு சொல்லி ஒரு தகடு ஒன்று வழங்கப்பட்டிருக்குது. அதை வந்து அந்த நாயில கட்டி விடுவாங்க. அந்த தகடு இருக்கிற நாய்களுக்கு வந்து தடுப்பூசிகள் எல்லாம் போடப்பட்டது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. அதனால வந்து அந்த நாய்கள் வந்து பிடிக்கிறது இல்லை, அந்த நாய்கள் வந்து பிடிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வேளை நாங்க வீட்டுல வளர்க்குற நாய் தடுப்பூசி எல்லாம் போட்டிருக்கிறோம், இருந்தாலும் அந்த அங்க கொண்டு பதிவு செஞ்சு அந்த லைசன்ஸ் வந்து நாங்க அந்த நாய்க்கு கட்டலைன்னு சொன்னா அதுக்கு வந்து எங்களுக்கு ஃபைன் விதிக்கப்பட்டிருக்கின்றது, மக்களுக்கு ஃபைன் விதிக்கப்பட்டிருக்கின்றது. ரைட். இப்படி இலங்கை அரசாங்கமானது இந்த நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு, தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு, தெருநாய்களை குறைப்பதற்கு ஒரு சில சட்டங்கள் போட்டாலும் சில சுகாதார முறைப்படியும் சில மருத்துவ முறைப்படியும் சில விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்க. என்னன்னு சொன்னா 2020ஆம் ஆண்டுல இருந்து 2022ஆம் ஆண்டு இந்த கால பகுதிகளை பார்த்தோம்னு சொன்னா வருஷந்தோறும், அதாவது ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 1,00,000 தெருநாய்களுக்கு தடுப்பூசிகள் போடப்பட்டிருக்குது. இதுலயும் 2022ஆம் ஆண்டு இன்னொரு படி மேல போய் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 30,000 பெண் தெருநாய்களுக்கு, 30,000 பெண் தெருநாய்களுக்கு கருத்தடை விஷயம், கருத்தடையானது செய்யப்பட்டிருக்குது இந்த தெருநாய்களினுடைய அளவினை கட்டுப்படுத்துறதுக்கு. இப்படி நாய்களால மனுஷங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்லி நாய்களை ஒடுக்குறதுக்கும் நாய்களை தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்கும் சட்டங்கள் இருக்குது. இதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா மனுஷங்களாலையும் நாய்களுக்கு பிரச்சனை இருக்குது. மனுஷங்க வந்து கல்லால் எறிகிறது, தடியால் அடிக்கிறது, நாய்களை சித்திரவதை செய்யறது, இப்படியான விஷயங்களும் பதிவாகி இருக்கின்றது. சரி, இதுக்கு என்ன மாதிரியான சட்டங்கள் இலங்கையில் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா விலங்கு வதைக்கிறது, விலங்கு வதை தொடர்பாக ஒரு சட்டம் இருக்குது. என்னன்னு சொன்னா, விலங்குகளை வதைப்பது தொடர்பாக ஏதாவது முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டாலோ அல்லது யாராவது நபர்கள் இனங்காணப்பட்டாலோ வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஃபைன் விதிக்கிற ஒரு விஷயம் வந்து இலங்கையில நடைமுறையில் இருக்குது. ஆனா இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. என்னன்னு சொன்னா, தெற்காசியாவிலேயே மிக குறைந்த அளவிலான ஃபைன் விதிக்கப்படுறது இலங்கையில தான். இலங்கையில தான் இந்த விலங்கு வதைக்காக மிக குறைஞ்ச அளவிலான ஃபைன் வந்து விதிக்கப்படுகிறது. சரி, மிக குறைஞ்ச அளவிலான ஃபைன் விதிக்கப்படுறதால அதிகமான விலங்கு வதைகள் ஏற்படுறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. இதனால பார்த்தோம்னு சொன்னா 2006ஆம் ஆண்டு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. என்னன்னு சொன்னா, விலங்கு வதையால ஒரு நபர் இனங்காணப்பட்டாலோ அடையாளம் காணப்பட்டாலோ அவர் கைது செய்யப்பட்டாலோ அவர் மீது முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டாலோ 1,25,000 ரூபாய் ஃபைனும் 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து 2006ஆம் ஆண்டு கொண்டு வராங்க. ஆனா இதுல என்ன விஷயம் இருக்குன்னு சொன்னா, ஆச்சரியமான விஷயம், இந்த விடயமானது இட்ட வரைக்கும் பாராளுமன்றத்துல நிறைவேற்றப்படவில்லை. ஒருவேளை நிறைவேற்றப்பட்டால் விலங்கு வதை தொடர்பாக யாராவது இனங்காணப்பட்டால் அவர்களுக்கு 1,25,000 ரூபாய் ஃபைனும் 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படும். ரைட். இப்படித்தான் இலங்கையில இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்குது. இலங்கையில இந்த தெருநாய்களால குறிப்பாக யாழ்ப்பாணத்துல நிறைய இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. நிறைய வீதி விபத்துகள் ஏற்படுகின்றது. அளவுக்கு அதிகமான தெருநாய்க்கள் தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தெருநாய்களால குறைஞ்சது 10ல் ஒரு இளைஞனாவது பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதாவது பைக் ஓடுற இளைஞர்கள்ல 10ல் ஒரு இளைஞனாவது குறைஞ்சது பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒன்று கலைச்சு கொண்டு போய் அவன் விபத்துக்குள்ளா இருப்பான், அதாவது குறுக்கால போய் விபத்துக்குள்ளா இருப்பான். அப்படி ஏதாவது பிரச்சனை வந்து பதிவாகி நிச்சயமாக இருக்கும். ரைட். இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.